அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன? ஆற்று யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமேல் தான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிரடியான மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருக்கு சமகிரகமாகவும் குருவாகவும் இருக்கக்கூடியவர்தான் குரு. குரு தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட ராசியின் அதிபதியான சுக்கிரன் அவரை சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் இந்த வேளையில் குரு பகவான் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் இனிமையான தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. உங்களுடைய வாழ்வில் சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் அதற்கான பலனை நிறைவாக கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்களையும் சிரமம் தடை சிக்கல் இல்லாமல் பல நிகழ்வுகளில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிரமங்கள் உள்ளிட்டவற்றை தவிர்ப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, முன்னேற்றம், வளர்ச்சி போன்ற அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய வளர்ச்சி வளம் என்பது மனித வாழ்வில் அனைத்தும் நேர்வழியில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மனித வாழ்வில் எந்த விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைத்தாலும் அவை அனைத்துமே உறுதியாக நேர்வழியில் சேரக்கூடிய செல்வ செழிப்பாகவும் முன்னேற்றமாகவும் அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குருவின் அமைப்பால் உண்டு. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். அவர் அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் இந்த வேளையில் சகாயஸ்தானமாகிய மூன்றில் உச்சம் பெறுவது முதன்மையாக பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதிசார பயிற்சியாக அவர் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் சுக்கிரன் புதன் உட்பட அனைத்து கிரகங்களும் குருவை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் மட்டும்தான் பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒருவர் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். எனவேதான் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட குரு பகவானினுடைய ஒவ்வொரு நகர்வும் சிறு சிறு நகர்வும் மனித வாழ்வில மிக சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் எந்த ஒரு கிரகமும் அஷ்டமத்தில் ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்காது. ஆனால் குரு பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட தோஷமற்றவராக இருப்பதால் பல நன்மைகளை நிறைவாக மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கும் போது நிறைவாக அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவர் மட்டும்தான் மனித வாழ்வுல அபரிவிதமான மாற்றத்தை நேர்வழியில் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். எனவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்கள் உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் இந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது அதிசார பயிற்சியாக உச்சம் பெறுகிறார் தைரியஸ்தானத்தில். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே குருவினுடைய இயக்கத்தில் வக்ர இயக்கமும் அதிசார இயக்கமும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. எனவே இந்த வேளையில் சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக தைரியஸ்தானம் என்பது தைரியமும் துணிச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். துணிச்சலுடன் முடிவுகளை எடுத்து செயல்படுவதோடு மட்டுமல்லாது உறுதியாக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைவாக கிடைக்கும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுப்பாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் தனது பார்வையை பறிப்பதால் இந்த தருணத்தில் மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் கைகூடும். காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற அனைத்துமே மிகவும் வலுவாக சப்தமஸ்தானத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக கைகூடும். இந்த தருணத்துல மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் ரிஷப ராசிக்காரர்கள் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் நினைத்த மாத்திரமே மறுகணமே அதை செய்து முடித்து அதன் பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். குரு ஒன்பதில் இருந்தால் உச்சபட்ச நன்மையும் வளர்ச்சியும் எப்படி கிடைக்குமோ அதே போன்று குரு பகவானின் பார்வை மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தின் மீது பதிவதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என பல பணிகளில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முழுமையாக விலகுவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக காணக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை வலுவாக பார்க்கக்கூடிய குரு பகவான் பல வகையில் நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தின் மீதும் பதிக்கிறாருங்க. பதினோராம் இடமான லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை கூட தவிடுபடியாக்கி லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது. சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான லாபத்தை பெற்றுத்தரும். மேலும் இந்த வேளையில் மிகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் குரு பகவான் சகாயஸ்தானத்திற்குள் செல்லக்கூடிய இந்த வேளையில் குருவின் தினமாக இருக்கக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி அல்லது அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். சிந்திய ஒரு துளி கண்ணீர் கூட வீண் போகாமல் பல நல்ல யோக வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயம் உங்களை தேடி வருகிறது.